அன்பார்ந்த மாணவ செல்வங்களே வணக்கம். ஆறாம் வகுப்பு கற்பது தமிழ் இரண்டாம் பருவம். இரண்டாம் பருவத்தில் முன்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா கவிதை பேழை. அந்த இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய கவிதை பேழை என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா மூது மூதுரை ஔவையார் எழுதியதும், துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதியதும் சொல்லியிருந்தோம். அதனால் கல்வியினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி நம் இப்போ நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி கல்வி பணியாற்றிய பெருமக்கள் யார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? படிக்காத மேதைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? கரும வீரர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லலாம்? உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்கும் அறிந்த ஒன்று காமராஜர். அந்த காமராஜருடைய நிகழ்வுகளை பற்றி ஒரு நான்கு நிகழ்வுகள் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உரைநடை உலகம் இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் இருப்பது உரைநடை உலகம். அதில் இருக்கும் தொகுப்பிலிருந்து க பாடம் என்னதுன்னா தலைப்பு கல்விக்கண் திறந்தவர். இப்போ பார்க்கலாங்களா? கல்விக்கண் திறந்தவர் யாரை பற்றி சொல்லியிருக்குன்னு சொன்னோம்? காமராஜரை பற்றி சொல்ல, அவருடைய நடந்த நிகழ்வுகளை பற்றி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், நுழையும் முன் கொடுத்துருக்குறோம், அதில் இருக்குங்களா? பாருங்கள், படிக்கிறேன், அப்புறம் விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஓர் இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் ஆகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டும் பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகள் எண்ணிக்கை அதிகரித்து உள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். நுழையும் முன்னில் கொடுத்துருந்தாங்கன்னா கல்வி காலம் அந்த காலத்தில் என்ன அப்படின்னா குருகுலத்தில் போய் மாணவர்கள் தங்கி ஆசிரியர் இருக்கிற இடத்துல படிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பொதுவான ஒரு இடத்துல படித்தாங்க. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி பொது ஒரு பொது இடத்துல வந்து க இருக்குது இப்படி இருக்குது அப்படி படிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று கட்டினாங்க. சின்ன ஊரில் இருந்தது. அப்புறம் அந்தந்த போய் தூரமாக இருந்து படிக்கணுமேனு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டர் இருக்கிற பக்கமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே பள்ளிகள் அமைச்சு மாணவர்கள் படிச்சிட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் படிக்க போகிறோம். கீழே பாருங்கள், நிகழ்வு ஒன்றுன்னு கொடுத்துருக்குறாங்க. சிறுவன் வந்து ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினர். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிறுவர்கள் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. மகிழுந்து அப்படின்னு சொன்னால் பேருந்து, அந்த காருன்னு சொல்லி சொல்லுவோமா, கார். அந்த கார்லேருந்து இறங்கி ஒருத்தர் இற கீழே இறங்குறாரு. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற சிறுவனை கூப்பிட்றாங்க. அவர் ரெண்டு பேரும் பேசி கொள்கிறாங்க என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கேட்குறாரு அந்த காரில் இருந்தவர், என்னடா தம்பிகளா பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்குறாரு. பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்க்கிறீங்க, ஏன் பள்ளிக்கூடம் இன்றைக்கி விடுமுறையான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாங்க, பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது என்றான் சிறுவர்கள். அப்படியா? உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் எல்லாம் போய் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். அப்படின்னா உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லைன்னு சொல்கிறீங்க, உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களாம் போய் படிப்பீங்களா அப்படின்னு சொல்லி அந்த காரில் இருந்தவர் கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாங்க, ஓ படிப்போமே என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று முடிவு வந் முடிவுக்கு வந்தார் அவர். அப்போது உடனே என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் பள்ளிக்கூடம் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு கட்டினாங்க. அடுத்து நிகழ்வு இரண்டு பாருங்கள். பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்கச் சென்றார் அவர். அப்போது மாணவர்களிடம், படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும், எனவே தான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பள்ளிகள் என்ன, எத்தனாயிரம் பள்ளிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாடும் படித்தா தான் முன்னேறும் மாணவன் அப்படின்னு சொன்னதுனால அந்த அந்த நாட்டில் எத்தனாயிரம் பள்ளிகள்னால் ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், குழந்தைங்க நீங்கள் எவ்வளோ தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சி போய்விடுங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி இருக்கணும்னு திட்டம் பேசினார். அந்த கூட்டத்தில் சொல்கிறாங்க, எத்தனை தூரத்துலேருந்து எவ்வளோ தூரம் படிக்கலாம் பசங்க, அப்படி நடந்து போகிறதுக்கு இங்கே ரொம்ப தூரம் நடந்து போனால் களைச்சி போயிடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிகழ்வு இரண்டு. அடுத்து பாருங்கள், நிகழ்வு மூன்று. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடி ஏற்ற அவரை அழைத்தனர். அவர் கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். இப்போ இதிலேருந்து என்ன சொன்னால், பள்ளியில் தேசிய கொடி ஏற்றணும்னு சொல்லி ஓ அழைச்சிருக்கிறாங்க அவரை. அப்போது வந்து ஒருவன் வந்து மயங்கி விழுந்துட்டான், ஒரு மாணவன். அந்த மயங்கி விழுந்ததை பார்த்துட்டு எல்லாருமே பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. என்னென்னு தெரியலையே, மயங்கி விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி. நீங்களாக ஒரு ஒரு சில நேரத்தில் சாப்பிடாத இருந்தால் மயக்கம் போட்டு விழுந்துடுவீங்களே, அது மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலை, அதனால தான் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தண்ணீர் தெளித்து அவனை இழுத்து மயக்கம் தெளிச்சதுன்னு கேட்டால், காலையில் சாப்பிடலையான்னு கேட்டதுக்கு அவன் சாப்பாடு எதுவும் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த மாணவன். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாப்பாடு எதுவும் இல்லாத அந்த ஒரு காரணத்தினால மாணவனுக்கு ஒரு வேளை உணவாவது இங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க.
கீழே பாருங்கள், நிகழ்வு நான்கு சொல்லியிருக்கிறாங்க. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். என்ன ஊர் அப்படின்னா பரமக்குடி. பரமக்குடியிலேருந்து தரைப்பாலத்தில் பார்க்கும்போது என்ன பண்ண கல்வி அதிகாரியிடம் அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள் என்றார். இங்கே என்ன ஆறு இங்கே இருக்குது அப்படின்னா காற்றாறுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த காற்றாற்றில் தண்ணி போகும்போது ஆறு தாண்டி தானே போகணும் பள்ளிக்கு, அப்போ எப்படி அவன் பையன் பள்ளிக்கூடம் போவான் மாணவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மழை காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றார் அதிகாரி. அப்போது இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். கல்வித்துறை விதிப்படி விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாது என்று அதிகாரி கூறினார். அவர் முடிப்பதற்குள் நீங்கள் இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் அவர். அப்போ சொல்கிறாங்க, மழை காலத்தில் வரமாட்டாங்க, பள்ளி விடுமுறை விட்டுருவாங்க, அதனால் இங்கே ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமேன்னு சொல்கிறாங்க. கல்வித்துறை சொல்கிறாங்க, இந்த விதிமுறையின்படி என்ன பண்ணுறாங்க, மூன்று மைல் தூரத்துக்கு பள்ளி இருந்தால்தான் பக்கத்து வேறு ஒரு பள்ளிக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி அதிகாரி சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம், இந்த இந்த பக்கம் என்ன பண்ணுறோம், கண்டிப்பாக பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு உதவி முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆடு மேய்க்கும் சிறுவர்களை பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்வார் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் இப்போ யார் சொல்கிறாங்கன்னு. அப்புறம் குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? இப்போ ஆடு மேய்க்கிறதுக்கு இல்லாத பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்துக்கு அடுத்தது என்ன கேட்குறாங்க, குழந்தைகளும் பள்ளிக்கு செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது, குறிப்பிட்ட தூரத்திலே அவன் பள்ளி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் பள்ளிக்கு வந்தான் அப்படின்னா ஒரு வேளை உணவாவது அவனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதையாவது யார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை உணவே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி எண்ணியவர். அடுத்தது இங்கே என்ன சொல்கிறாங்க, பள்ளிக்கூடம் பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்கிறது. அடுத்தது பாருங்கள், கல்வித்துறை விதிகளை மாணவர்கள் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலே பள்ளிக்கூடத்தை திறக்க சிறந்த சிந்தனையாளர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் தான் இப்போ பதில் சொல்கிறாங்க. அவர் தான் யார் நம்மளுக்கு தெரிஞ்சவர், எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர், கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கல்விக்கண் திறந்தவர் அவர் தான் யார், நம்மளுடைய கல்வி கண்ணை திறந்திருக்கிறாரு. கல்விக்கோசரம் நம்ம கண் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? கண் இல்லாத வாழ முடியாது, இருட்டில் வாழ்கிற மாதிரி இருக்கும். அந்த இருட்டில் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதனால தான் இங்கே சொல்கிறாங்க, கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. கல்வி இருந்தால் எங்கே போனாலும் எதை வேணாலும் சாதிச்சுட்டு வரலாம், பேசிட்டு வரலாம். கல்வி இல்லை அப்படின்னா இவன் படிக்கலை அப்படின்னு சொல்கிறத விட கல்வி இல்லை அப்படின்னா மதிக்க மாட்டாங்கன்னு அது வேறு விஷயம். மதிக்கிறாங்க மதிக்கலை. இப்போ சொல்லுவாங்க நல்லா படித்தா தான் நல்லா மதிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க, படிக்கலை மதிக்க மாட்டாங்கன்னு. முக்கியமான நம்ம நல்லா நல்ல ஒரு லெவலில் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை? அனுபவம் கல்வியும் தே இருந்தால் மட்டும் நம்ம எல்லாத்தையும் சாதிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதா மனதார பாராட்ட மறைந்த மேனாள் அப்படின்னா முன்னாள். இங்கே மேனாள் கொடுத்துருக்குறாங்களா, அது யார் சொல்லுவாங்கன்னா முன்னாள் முதல்வர் காமராஜர். சரிங்களா? காமராஜரை பற்றி தான் சொல்லுவாங்க. பாருங்கள், தெளிந்து தெளிவோம். காமராஜரின் சிறப்பு பெயர்கள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா, எழுதுங்க. பெருந்தலைவர். அடுத்தது பாருங்கள், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்கியவர், தலைவர்களை உருவாக்கியவர். இது காமராஜருடைய சிறப்பு பெயர்கள். இதெல்லாம் சொல்லலாம். பெருந்தலைவர், படிக்காத மேதை, கரும வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எல்லாம் இவருடைய காமராசருடைய காமராஜரின் சிறப்பு பெயர்கள். அடுத்து பாருங்க, முக்கியமானது ஒன்று, காமராஜரின் கல்விப்பணிகள். காமராஜருடைய காலத்தில் கல்விப்பணி எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியும் உண்டு. உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச வேண்டிய அனைவரும் அறிய வேண்டியது ஒன்று. காமராசர் முதல் அமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. காமராஜருடைய முதல் அமைச்சராக பதவியேற்ற போது எத்தனாயிரம் இருந்தால் ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். அவர் இருக்கும் காலத்தில் ஆறாயிரம் பள்ளிகள் மூடியிருந்தாங்க. அப்போ இருக்கா உடனே என்ன பண்ணுறாரு, அந்த பள்ளிகள் எல்லாத்தையும் திறக்க சொன்னார். மாநிலம் முழுவதும் அவருக்கு இலவச கட்டாய கல்வி கல்விக்கான சட்டத்தை இயற்ற தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடியது என்ன பண்ணுறாங்க, அனைவருக்குமே இலவச கட்டாய கல்வி சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், இவர் தான் சொல்லலாம், காமராஜர். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகள் இங்கே ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி சீருடை தந்தவர். அடுத்து ஒருத்தர் வந்து இப்போ வசதியாக இருப்பாங்க, ஒருத்தர் வ வசதி குறைவாக இருக்கும், வறுமையில் வாடிட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள வேறுபாடு இருக்கும். நான் நல்லதாக கொண்டு வர நல்ல சட்டையாக கொண்டு வருவான் ஒருத்தர், நல்லதாக அதிகமான அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிய ட்ரெஸ் எல்லாம் போட்டு வருவாங்க. இது மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை காரணமாக மையமாக கொண்டு மாணவர்களுடைய மையமாக கொண்டு சீருடை, இப்போ யூனிஃபார்ம்னு சொல்லுவீங்களா, அந்த யூனிஃபார்ம் அந்த கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா காமராஜர் தான். சரிங்களா? இவருடைய பள்ளி காலத்தில் வர பள்ளிகள் வசதியை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தினார். இன்னும் கொஞ்சம் பள்ளி அதிகரிக்கணும், வசதிகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பள்ளி சிரமங்களை பெரிதாக்க என்ன பண்ணுறாரு, மாநாடுகளை நடத்தினார். அடுத்து பாருங்கள், மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள். என்னென்ன கல்லூரிகள் பெரிய சொல்லியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இன்ஜினியரிங்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதான் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி. மருத்துவக் கல்லூரினா மெடிக்கல் சொல்லி சொல்லி இப்போ படிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, மரு மருத்துவக் கல்லூரிகள். அடுத்தது பாருங்க, கால்நடை கல்லூரிகள். வெட்டினரின்னு சொல்லுவாங்கள்ல, ஆட்டு மாடுக்கெல்லாம் பார்ப்பாங்கள்ல, மாடுகள்லாம் உடம்பு சரியில்லைனா பார்ப்பாங்கள்ல, அது மாதிரி வெட்டினரி, அதுதான் கால்நடை மருத்துவ கல்லூரிகள். அடுத்து பாருங்கள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், டீச்சர் ட்ரைனிங் சொல்லுவாங்கள்ல, பிஎட் படிக்கிறாங்க, அதெல்லாம் புதிதாக தொடங்கினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்கள், உங்கள் இங்கே மட்டும் இல்லாமல் பல கிளை நூலகங்கள் தொடங்கினார். மாவட்டத்தில் மட்டும் இங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும், இப்போ உங்கள் ஊரில் கூட ஒவ்வொரு ஊர்லேயும் கிளை நூலகம் இருக்கும். அந்த கிளை நூலகத்தில் போய் படித்து உங்களுடைய அனுபவத்தை தெரிஞ்சுக்கிங்க. இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா காமராஜர். இப்போ மாணவர்கள் உயர்கல்வி பெற என்னென்ன பண்ண, பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் இவற்றை கொண்டு வந்தார். அடுத்து பாருங்கள், தெரிந்து தெளிவோன் இருக்கும். காமராசருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள் அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா பாருங்கள், மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டது. மதுரையில் இருக்கிற யூனிவர்சிட்டின்னு சொல்லுவோமா, மதுரை, அதில் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா காமராசர் பல்கலைக்கழகம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க, பெயர் சூட்டியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆறாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது. நடுவண் அரசு என்னாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்ன விருது வழங்கியது. அடுத்து பாருங்க, காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகியவை அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லமாக மாறின. காமராஜர் எங்கே பிறந்தார்னு தெரியுங்களா உங்களுக்கு? விருதுநகரில் பிறந்தார். சரிங்களா? குமாரசாமியில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல அவர் அப்பா பேர். அப்போ அவருடைய வாழ்ந்த சென்னை இல்லத்தில் வீட்டில் என்ன பண்ண, விருதுநகர் இல்லம்னு சொல்லி அரசுடைமையாக்கப்பட்டு அங்கே நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டது. அடுத்து பாருங்கள், சென்னையில் உள்ள அங்கே இப்போ மெரினா கடற்கரைன்னு சொல்லுவோமா, சென்னை போயிருப்பீங்க தானே, அங்கே இந்த சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. காமராஜருடைய சி சிலை வந்து சென்னை மெரினா கடற்கரையில் இருக்குமா. அடுத்து பாருங்கள், சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட சூட்டப்பட்டது. ஏரோப்ளேன் இங்கெல்லாம் இங்கெல்லாம் விமானம் சீட்லாம் வாங்கியிருப்பீங்களா, ஏரோப்ளேன் போயிருப்பீங்களா விமானத்துக்கு? அந்த பயணிகள் சென்றுமிடம்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த விமான நிலையத்திற்கு யார் பெயர் சூட்டியிருக்கிறாங்க அப்படின்னா காமராசர் பெயர் சூட்டப்பட்டிருக்குது சென்னை விமான நிலையத்திற்கு. அடுத்து பாருங்கள், கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் எப்போ கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு அமைக்கப்பட்டது. காமராசர் காலத்தில் மணிமண்டபம் என்ன பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆண்டில் மணிமண்டபம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. என்ன ஊர் அப்படின்னா கன்னியாகுமரி. ஆண்டுதோறும் காமராசர் பிறந்த நாளை ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இப்போ ஒரு வருஷம் நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களா? காமராசருடைய பிறந்தநாள் கொண்டாடி இருப்பாங்க. இதுதான் இவர்களுடைய பற்றி கருத்துக்கள். இவர் எங்கே எப்படி பிறந்தார் அப்படிங்கிறத ஒரு நியூஸ் தெரிஞ்சிடும். அவருடைய ஆற்றிய பணிகள் என்னென்னா, அங்கேருந்து வரும்பொழுது ஒரு மாணவன் ப ஆடு மேய்ச்சிட்ருக்கிறான். ஆடு மேய்ச்சிருக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணுறோம் நம்ம, ஏன் பள்ளிக்கூடம் போகலையான்னு கேட்குறாங்க. இல்லை, எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை சொன்னதை பார்த்துட்டு அங்கே என்ன பண்ணுறாங்க, நான் உங்கள் ஊர் உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இருந்தால் இப்போ நீங்கள் போய் படிப்பீங்களான்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. படிப்பேன்னு சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளியும், மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைல் தூர தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி இப்படி அமைச்சிருக்கிறாங்க. அப்போ தேசிய கொடி ஏற்றும் போது ஒரு மாணவன் மயங்கி விழுந்துட்டான். அவன் சாப்பிடாத பார்த்துட்டு மதிய உணவுக்கோசரம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அடுத்தது பள்ளிக்கூடம் கடற்கரையை தாண்டி போகணும், அந்த ஆற்றை தாண்டி தான் ஸ்கூல் போகணும் அப்படிங்கிறதுனால பள்ளி செல்ல முடியாத காரணத்தில் ஆற்றுக்கு இந்த பக்கமே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சிறப்பம்சங்களை யாரை சேரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, யாரை சொல்லலாம் அப்படின்னா கல்விக்கண் திறந்தவர் யார் அப்படின்னா பெரியாரே பாராட்டுகிறார். சரிங்களா? மனதார பாராட்டுகிறார். அதான் முன்னாள் முதல்வர் யார் அப்படின்னா காமராசர். அவருடைய சிறப்பு பெயர்கள் சொல்லியிருக்கிறோம். அடுத்தது காமராசருடைய கல்வி பணிகள் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு மதிப்பெண் கொடுத்துருக்குறோம். இப்போ பள்ளிக்கூடம் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்களா மதிப்பீடுல? அப்படியே குறிச்சிக்கிங்கப்பா, உங்கள் இதுலேயும் புக்கிலையும் குறிச்சிக்கிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், எளிமையானது. அதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பள்ளிக்கூடம் போகலை, அதனால் ஆறு சிறுவர்கள் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை, ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பசியின்றி அப்படின்னு சொன்னால் பசி கூட்டல் இன்றி, பசி கூட்டல் இன்றி. மூன்றாவது கேள்வி, படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. அடுத்து காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காடு கூட்டல் ஆறு என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்னது? காட்டாறு. அடுத்து இப்போ சொற்றொடரை அமைத்து எழுதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வகுப்பு, நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன் இப்படி கூட எழுதலாம். இல்லை உனக்கு என்ன கருத்து தோணுதோ, நான் எங்கள் நான் ஆறாம் வகுப்பில் மு நான் முதல் மாணவனாக சிறந்து விளங்குகிறேன் இப்படின்னு கூட எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாரு, உயர்கல்வி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது சொற்றொடராக தான் அமைக்கணும். வாக்கியத்தில் அமைத்து எழுதணும்னு சொல்லுவோம்ல, அப்படியே ஒரு தொடராக எடுத்து எழுதணும். சென்டென்ஸ் அமைக்கணும் உங்களுக்கு சொல்லுவாங்கள்ல, தொடராக எடுத்து அமைக்க. அப்புறம் உயர்கல்வி, மாணவர்கள் அனைவரும் கட்டாயம் உயர்கல்வி வரை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதலாம். உனக்கு தெரிஞ்ச. அடுத்தது பாருங்கள், சீருடை. சீருடைனா யூனிஃபார்ம்னு சொல்லுவோமா நீங்கள்? அதில் பாருங்கள். மூன்றாவது, மாணவர்கள் பள்ளிக்கு மாணவர்கள் அனைவரும் சீருடை அணிந்து வருவது அவசியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு கொடுத்துருக்குறாங்க.
குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினர். என்ன அறிமுகப்படுத்தினார் காமராஜர்? எல்லாரும் வேறுபாடு பாகுபாடு இல்லாத சொல்லிட்டு என்ன பண்ணணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி சீருடை ஒரு யூனிஃபார்ம் கொடுத்தோன்னு சொல்கிறாங்களா, சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். என்ன திட்டம் அறிமுகப்படுத்தினார்? சீருடை திட்டம். பதில் எழுதிக்கிங்க. குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினார். சீருடை திட்டம். அடுத்த கேள்வி, காமராசரை கல்விக்கண் தி திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? தந்தை பெரியார். தந்தை பெரியார். ஒரு குருவினா கொடுத்துருக்குறாங்க, எழுதிங்க. கிளாஸ் ஒர்க் நோட்டில் அனுப்பிச்சி விட்ருப்போம், பார்த்துக்குங்க. காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னா சொல்லியிருப்போம், சரிங்களா? காமராஜர் காலத்தில் பொறியியல் கல்லூரிலாம் சொன்னோமா, மருத்துவக் கல்லூரி அப்படின்ட்டு, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், அதை எழுதிக்கங்க. அப்படியே புக்கை பார்த்து கூட எழுதிக்குங்கப்பா. அடுத்து பாரு, இரண்டாவது பாரு, காமராசர் முதல்வராக பொறுப்பேற்றதும் கல்விக்காக செய்த முதல் பணி யாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் அந்த கா காமராசர் செய்த கல்விப்பணி என்னென்னு சொல்லி கொடுக்குதுல்ல, அந்த பாயிண்ட் அப்படியே ஒவ்வொன்றா எழுதிக்கங்க. அடுத்து சிறுவினா, காமராசர் காலத்தில் கல்விப்பணி, அந்த காமராசரின் கல்விப்பணிகள்ன்ற பக்கம் ஒன்பது இதில் இருக்குதுல்ல புக்கில், அதை அதை முழுவதும் எழுதிக்கங்க. சிந்தனை வினா நீங்களே உங்களுடைய கருத்துக்கள் படிச்சுட்டு அதுக்கு எழுத்துப்பிழை இல்லாமல் சரியாக எழுதணும், சரிங்களா? நன்றி மாணவர்களே, வணக்கம்.